Welcome to Kamalas fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வைகுண்ட ஏகாதசி அன்று தப்பி தவறியும் இந்த செயல்களை ஒருபோதும் கண்டிப்பாக செய்யாதீர்கள். எச்சரிக்கை, பெரும் பாவமும் நரகத்திற்கு செல்லும் நிலையும் வந்துவிடும். வைகுண்ட ஏகாதசி அப்படின்றது ஒரு புண்ணியமான ஒரு விரத நாள். புண்ணியம் கிடைப்பதற்கும் முக்தி அடைவதற்கும் நாம் மேற்கொள்கிற ஒரு முக்கியமான விரத நாள் அப்படின்னே சொல்லலாம். விஷ்ணு பகவானை வேண்ட ஒரு நாள். அந்த நாளில் தெரியாமல் நாம் சில தவறுகளை செஞ்சாலும் அது கண்டிப்பாக பெரும் பாவத்தை நமக்கு ஏற்படுத்திருங்க. ஏன்னா வைகுண்ட ஏகாதசி நாம் புண்ணியத்தை சேர்க்கறதுக்காக தான் அந்த விரதமே மேற்கொள்கிறோம். அதனால் இந்த சிறு சிறு தவறுகளை நாம் செய்யாமல் இருக்கணும். அது என்ன தவறுகள், அது என்ன செயல்களை நாம் கண்டிப்பாக செய்யக்கூடாது அப்படின்றத இந்த பதிவு மூலம் தெல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சர்வ வைகுண்ட ஏகாதசி, இந்த ஏகாதசி நாளில் நாம் மேற்கொள்கிற இந்த விரதம் நமக்கு நிறைய நன்மைகளை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய புண்ணியத்தையும் மோட்சத்தையும் நமக்கு இந்த விரதம் மூலம் கிடைக்குங்க. இந்த விரதத்தை மேற்கொள்ளும்போது நாம் சில செயல்களை கண்டிப்பாக செய்யக்கூடாது. அது என்னென்ன செயல்கள் அப்படின்றத நாம் இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாங்க. ஏகாதசி திதி, முக்கியமாக வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நாட்களில் தாய் தந்தைக்கு சிராத்தம் நினைவு நாள் வந்துருச்சுன்னா அந்த அன்னைக்கு நம்ம செய்யக்கூடாதுங்க சிராத்தம்லாம். மறுநாள் துவாதசி அன்று தான் நம்ம செய்யணும். அந்த அன்னைக்கு விஷ்ணு பகவானுடைய நினைவுலேயே இருக்கணும். அவருக்கு விரதம் இருந்து நாம் விஷ்ணு பகவானை தான் வேண்டணும். இந்த துவாதசி நாளில் தான் நாம் இந்த சிராதம்லாம் நம்ம செய்யணுங்க. விரதம் இருக்கிற அந்த நாளில் கோயிலில் பிரசாதமாக அன்னத்தை கொடுப்பாங்க. அன்னம் கலந்த அந்த எலுமிச்சை சாதம், புளி சாதம் அப்படின்னு கொடுப்பாங்க. அதை கண்டிப்பாக விரதம் இருக்கிற சமயத்தில் நாம் சாப்பிடக்கூடாது. அந்த பிரசாதத்தை நீங்கள் முதியோர்களுக்கு, நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு, குழந்தைகளுக்குன்னு பிறருக்கு நீங்கள் கொடுத்துடணும். நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாதுங்க. ஏகாதசி அன்று உண்ணாமல் இருப்பவர்களை கேலி செய்து அவர்களை உண்ண வைப்பவன் நரகத்திலும் மிக கீழான நரகத்திற்கு செல்வான். அந்த அன்னைக்கு விரதம் இருக்கிறவங்கள நாம் கட்டாயப்படுத்தி உணவு சாப்பிட வைக்கக்கூடாது. அது நம்மளை நரகத்திற்கு கொண்டு போய் சேர்த்துருங்க.
ஏகாதசி நாள் அன்னைக்கு உங்கள் வீட்டில் துளசி இலையை கண்டிப்பாக பறிக்கக்கூடாது. பூஜைக்கு பெருமாளுக்கு வைக்கணும், வீட்டில் பெருமாளுக்கு பூஜையில் நாம் அந்த துளசி இலையை வைக்கணும்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ள துளசி இலையை, அதுவும் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு அந்த இலைகளை பறிக்கக்கூடாதுங்க. உங்களுக்கு பூஜைக்கு வேணும்னா அது முதல் நாளான தசமி நாள், அந்த நாள்லேயே நீங்கள் பறித்து முதல்லையே ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஏகாதசி அன்று துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. ஏனென்றால் துளசியில் தான் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். அது மட்டும் இல்லாமல் துளசி பெருமாளுக்கு மிகவும் உகந்த ஒரு பொருள். அதனால் அந்த அன்னைக்கு நம்ம பறிக்கக்கூடாது. வைகுண்ட ஏகாதசி அன்று வீட்டில் நம்ம பெருமாளை வழிபடும் போது கண்டிப்பாக பச்சை கற்பூரம் வச்சு தாங்க வழிபடணும். எப்படி துளசி இலைகளை வச்சு நம்ம வழிபடுறோமோ அதே மாதிரி பச்சை கற்பூரத்தையும் ஒரு டப்பாவில் போட்டு அதையும் வழிபாடில் வச்சு வழிபடுறது மிக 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 சிறப்பு. ஏன்னா நீங்கள் பெருமாளோட தாடையிலே பார்த்துருக்கலாம், அவர் பச்சை கற்பூரம் வச்சிருப்பார். அதனால் அந்த பச்சை கற்பூரம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது, பெருமாளுக்கு உகந்த ஒரு பொருள்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பச்சை கற்பூரம் வச்சு வழிபடுறது வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யத்திற்கு அது வழிவகுக்கும். வைகுண்ட ஏகாதசி அன்று அந்த பச்சை கற்பூரம் இல்லாமல் நாம் வழிபடக்கூடாதுங்க. வைகுண்ட ஏகாதசி அன்று கோயிலுக்கு போய் நாம் சுவாமியை கும்பிடுவோம். அதிகாலையில் போய் கோயிலில் பரமபத வாசல் சொர்க்கவாசலுக்காக நாம் அங்கே போய் சுவாமியை கும்பிடுவோம். அப்படி போகும்போது வீட்டில் விளக்கேற்றிட்டு போகணுமா, இல்லைன்னா கோயிலுக்கு போயிட்டு வந்து விளக்கேற்றணுமா அப்படின்னு நிறைய பேர் சந்தேகம் இருக்குது. கண்டிப்பாக வீட்டில் ஒரு நெய் தீபம் ஏற்றி விஷ்ணு பகவானை வழிபட்ட பிறகு அதுக்கப்புறம்தான் கோயிலில் போய் நாம் சுவாமி கும்பிடணும். இதுதாங்க சரியான ஒரு முறை. வைகுண்ட ஏகாதசி போன்று சிறப்பான விரத நாட்கள் வரும்போது வீட்டில் உள்ள பெண்மணிகள் தலைக்கு ஸ்நானம் செஞ்சுட்டு தான் பூஜை அறைக்கே போகணுங்க. கண்டிப்பாக அந்த அன்னைக்கு தலை ஸ்நானம் எடுக்க வேண்டும். அதுவும் பார்த்திங்கன்னா அப்படியே ஈரத்தோடு நீங்கள் பூஜை அறைக்கு போகக்கூடாது. தலையை நல்லா சுத்தமாக உணர்த்திட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் போய் சுவாமியை கும்பிட்றது மிகவும் சிறப்புங்க. ஈரத்தலையோடு போய் சுவாமியை கும்பிடக்கூடாது. வைகுண்ட ஏகாதசி அன்று வீட்டில் உள்ள பெருமாள் சிலைக்கோ அல்லது படமோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக துளசி மாலையை சாத்தணும். துளசி மாலையை அந்த அன்னைக்கு சாத்துறது மிக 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 விசேஷம். எத்தனை மலர்கள் கொண்டு நீங்கள் அலங்காரப்படுத்தி அர்ச்சனை செய்தாலும் துளசி இலை ஒரு கைப்பிடியாவது நீங்கள் வைத்து வழிபடுவது என்பது மிக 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 சிறப்பு. ஏனென்றால் வைகுண்ட ஏகாதசி அன்று பெருமாளுக்கு பிடித்த துளசி இலையை வைத்து வழிபடுவது என்பது மிகவும் உத்தமம். வைகுண்ட ஏகாதசி அன்று கண் முழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொலைக்காட்சி பார்ப்பது, அலைபேசியில் பேசுவது, மற்ற வேலைகளில் கவனம் செலுத்துவது, இந்த மாதிரியெல்லாம் அந்த செயல்கள்லாம் கண்டிப்பாக செய்யக்கூடாது. அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு எந்த புண்ணியமோ எந்த பலனுமே கிடைக்காதுங்க. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்யணும்? விஷ்ணு பகவானின் ஸ்தோத்திரம் படிக்கலாம், பாராயணம், விஷ்ணு பகவானை பாராயணம் செய்யலாம், விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கலாம். இந்த மாதிரி தான் நாம் கண்டிப்பாக கண் முழிக்கும் போது செய்யணுமே தவிர மற்ற காரியங்களை மற்ற வேலைகளை செஞ்சோன்னா அந்த அன்னைக்கு வரக்கூடிய புண்ணியமும் பலனும் நமக்கு கிடைக்காம போயிடுங்க. அதனால் இந்த மாதிரி வேலைகளை நாம் கண்டிப்பாக அந்த அன்னைக்கு கண் முழிக்கும் போது செய்யக்கூடாது. மார்கழி மாதம் முழுவதும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அதிகாலையில் எழுந்திருந்து கண் விழித்து கோலம் போட்டு கடவுளை வழிபாடு செய்வது என்பது எவ்வளவு ஒரு முக்கியமான விஷயம். அதனால் நமக்கு எத்தனை நன்மைகள் கிடைக்கும் என்பது உங்களுக்கே தெரியும். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்தில் வரும் சர்வ வைகுண்ட ஏகாதசி அன்று கண்டிப்பாக காலையில் கண் முழிக்க வேண்டும். அந்த அன்னைக்கு கண்டிப்பாக லேட்டாக எழுந்திருக்கவே கூடாதுங்க. அதிகாலையில் எழுந்திருச்சு குளித்து கோலமிட்டு நாம் நம்ம வீட்டு பூஜை அறையை கதவு திறந்து வச்சு நெய் விளக்கு கண்டிப்பாக விஷ்ணு பகவானிடம் ஏற்றி வைக்க வேண்டும். இந்த செயலை கண்டிப்பாக செய்யணும். அந்த அன்னைக்கு நேரம் கழித்து நாம் எந்திரிக்க கூடாது. அந்த அன்னைக்கு, அதாவது சர்வ வைகுண்ட ஏகாதசி அன்று விரதம் இருக்கும்போது நாம் என்ன சாப்பிட்ணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக துளசி தீர்த்தம் தான் அருந்தணும். வேறு எதையுமே நாம் எடுத்துக்க கூடாது. உடல் உபாதைகள் இருந்தால் பழங்களும் பாலும் எடுத்துக்கலாம். மற்றபடி இந்த துளசி தீர்த்தம் தான் அந்த அன்னைக்கு முழுசாக நாம் எடுத்துக்கணும். வைகுண்ட ஏகாதசி அன்று நாம் விரதம் இருக்கும்போது கண்டிப்பாக விஷ்ணு பகவானின் ஓம் நமோ நாராயணா இந்த நாமத்தை கண்டிப்பாக ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணும். வேறு எந்த செயல்கள்லையோ வேறு எந்த வேலைகள்லையோ நம் மனமும் ஈடுபடக்கூடாது, நாமும் ஈடுபடக்கூடாது. சர்வ வைகுண்ட ஏகாதசி அன்று மேற்சொன்ன தகவல்கள் அனைத்தும் கடைபிடித்து எல்லாம் வல்ல அந்த விஷ்ணு பெருமானின் பரந்தாமனின் அருளை பெற வேண்டும் என்று நான் இறைவனை மனதார பிரார்த்திக்கிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றாருக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.